யாழ் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்ட நல்லதம்பி சொர்ணம்மா அவர்கள் நவம்பர் மாதம் 3ஆம் திகதி செவ்வாய்க்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும் பர்வதம் மணி ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்றவர்களான திருநாவுக்கரசு ரட்னலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் சிவபாலன், காந்தி, செல்வி, தர்ஷினி, தரன், சுதர்சன், சுதர்சனா, சோபா, லாவண்யா, அமுதீசன் ஆகியோரின் பாசமிகு பெராத்தாயாரும் ஞானம், தமிழினி, அனு, லோகி, சந்திரன், வாசிகன் ஆகியோரின் அன்பு மாமியாரும் சாகித்யன், சாகித்யா, சாதுரியா, கனோதா, ஆத்மிகா, தீபிகா, ரெமோ, இந்துயன், அஜித், அனிஸ், அஜியோ, அஸ்னி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை Lanka forest and funeral service இலக்கம் 162 EW Perera மாவட்ட புஞ்சிபொரல்ல கொழும்பு 8 எனும் முகவரியில் நடைபெற்ற பின்னர் பூத உடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு சகோதரி மணி 0773 72 80 43. மகன் காந்தி 0447 95 800 71 32. மகள் தர்ஷினி 0417 890 10 697. மகன் சுதர்ஷன் 0447 46 67 86 227. மகள் சுதர்ஷனா 0417 860 265 93.
மகன் தரன் 0337 532 96 699. யாழ் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்ட நல்லதம்பி சொர்ணம்மா அவர்களுடைய குடும்பத்தாருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.